எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி சுலைமான் அலை அவர்கள் அல்லாவிடம் இந்த துவாவை ஓதி துவா செய்ததால் அனைத்தையும் தன் வசப்படுத்திய சக்தியை அல்லாஹ் அவருக்கு கொடுத்தான். காற்றும் உட்பட. அவர் காற்றிடம் ஒரு இடத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் அந்த இடத்திற்கு காற்று அவரை கொண்டு சென்று விட்டுவிடும். பறவைகளிடம் பேசும் சக்தியும் பறவைகள் அவர்களிடம் பேசும் சக்தியும் இருந்தது. ஷைத்தான், ஜின்கள் நபி சுலைமான் அலை அவர்களுக்கு கட்டுப்பட்டன. எறும்புடைய உணர்வையும் அவர் அறிந்திருந்தார். எல்லா விஷ ஜந்துகளும் அவருக்கு கட்டுப்பட்டன. திருக்குரானிலும் இது பதிவிடப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம். ரப்பிக் ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா யன்பகி லி அஹதிம் மிம் பஹதி இன்னக அன்தல் வஹாப். இந்த துவாவை நபி சுலைமான் அலை அவர்கள் ஓதி அல்லாவிடம் துவா செய்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு அனைத்தும் கொடுத்து உதவினான். ஆகவே நாம் எல்லோரும் இந்த துவாவை ஓதி அல்லாவிடம் துவா கேட்போம். நம் அனைத்து துவாவையும் அல்லாஹ் உடனடியாக நிறைவேற்றுவானாக. இந்த துவாவை மிகவும் நம்பிக்கையோடு அல்லாவிடம் துவா செய்து கேட்டு வாருங்கள். நம் அனைத்து துவாக்களையும் அல்லாஹ் உடனடியாக ஏற்றுக்கொள்வானாக. ஐவேளை தொழுதுவிட்டு இந்த துவாவை கேட்டு வரவும். நாம் அதிகமாக தொழுதுவிட்டு கேட்கும் துவாக்கள் அல்லாஹ் உடனே நிறைவேற்றுவான். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸாபிஹி அஜ்மயின். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். இது அல்லாவின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லா.